மதிய உணவு திட்டத்தில் ஒரு குழந்தை சாப்பிடுவதற்கு மூன்று ரூபாயிலிருந்து நான்கு ரூபாய் வரை போதும் என்கிற மத்திய அரசின் கணக்கீட்டிற்கு நாடாளுமன்ற நிலைக்குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு குறைவான தொகை ஒதுக்குவதன் மூலமாக Bihar இல் மதிய உணவு சாப்பிட்ட பள்ளி குழந்தைகள் இருபத்தி மூன்று பேர் பலியான சம்பவம் போல் மீண்டும் நிகழ வாய்ப்பிருப்பதாக எச்சரித்துள்ளது. Bihar இல் சுகாதாரமற்ற மதிய உணவை உட்கொண்டதால் இருபத்தி மூன்று குழந்தைகள் உயிரிழந்தனர். இதையடுத்து நாடு முழுவதும் மதிய உணவு திட்டத்தில் கடும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. Bihar இல் ஆசிரியர்கள் மதிய உணவை உட்கொண்ட பின்னரே அவற்றை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றெல்லாம் விதிமுறைகள் போடப்பட்டன. இந்நிலையில் அந்த திட்டத்திற்காக ஒரு மாணவருக்கு ரூபாய் மூன்று முதல் நான்கு வரை மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என நாடாளுமன்ற நிலைக்குழு மத்திய அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஒரு பாட்டிலின் தண்ணீர் விலை பத்து ரூபாய்க்கு விற்கப்படும் இந்நிலையில் மதிய உணவு திட்டத்திற்கு குறைவான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது எதிர்காலத்தில் அசம்பாவித சம்பவங்களை மீண்டும் ஏற்படுத்தும் என்று அக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையே மதிய உணவு திட்டத்தின் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான குழந்தைகள் பயன்பெற்று வருவதாக மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தகவல்கள் வெளியிட்டுள்ளது.